நம்மளோட லட்சுமி பிரியா செல்லக்குட்டி வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அந்த அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வளைகாப்புக்கு விஜய் என்ன கிஃப்ட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் ஒரு ஆர்வத்தோடு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுறோம். நிறைய கமெண்ட்ஸ்லையும் பார்க்க முடியுது. விஜய் பெருசாக ஏதாவது நல்ல கிஃப்டாக தான், சூப்பரான கிஃப்டாக தான் கொடுப்பாரு. அது நமக்கு ஆல்ரெடி தெரியும். லட்சுமி பிரியா கொடுத்த அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பீச்சுக்கு போயிருக்காங்க போல். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா, பீச் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறத அழகாக எடுத்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து நமக்கு ஏதாவது அப்டேட் அவங்க வந்து ஏதாவது பெருசாக கொடுப்பாங்களா அப்படின்னா, நான் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நம்பவும் செய்கிறேன். ஆமாம் அப்படின்னா நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? லட்சுமி பிரியா வந்து தீபாவளி பார்த்தீங்களா, அந்த அலையெல்லாம் எப்படி உயரமாக வருது பார்த்தீங்களா, சூப்பராக வருது இல்லைங்க. அதை அழகாக வந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. தீபாவளி அதுமா நல்ல லீவு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட்டு அதாவது தீபாவளிக்கு முந்தின 2 நாளைக்கு முன்னாடி வரை அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருந்தாங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றது மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம்.